Thaiveedu, பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கட்டுவனூர் வரகவி விஸ்வநாத புலவர். எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாண குடாநாட்டில் வலிகாமம் வடக்கு பிரிவில் வளம்மிக்க செம்மண் வலயத்தில் பொருளாதார வளமும் கல்வி சிறப்பும் ஆன்மீகச் செழிப்பு நிரம்பிய கட்டுவனூரில் வாழ்ந்து வந்த காசிநாதர் குடும்பத்தினருக்கு மூத்த மகனாக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு விஸ்வநாதர் பிறந்தார். இவருக்கு பூதப்பிள்ளை, சின்னத்தம்பி ஆகிய இரு சகோதரர்களும் பார்வதி என்ற சகோதரியும் இருந்தனர். இவர்களது தந்தையார் சிறந்த கல்விமானாகவும் நிலபுலங்கள் நிறைய பெற்ற செல்வந்தராகவும் விளங்கினார். அவரை காசிப்புலவர் அல்லது காசி சட்டம்பியார் என அவ்வூர் மக்கள் அழைத்து வந்தனர். காசி சட்டம்பியார் திண்ணை பள்ளிக்கூடத்தினையும் நடாத்தி வந்தார். விஸ்வநாதரும் அவரது தந்தையிடமே தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்று தமிழ் மொழியில் நன்கு தேர்ச்சி பெற்றார். இவரது சகோதரர்கள் இருவரும் தந்தையிடமே கல்வி கற்று சட்டம்பிமாராக திண்ணை பள்ளிக்கூடத்திலே படிப்பித்தனர். அங்கு ஊர் பிள்ளைகள் மட்டுமின்றி வயாவளான், பலாலி, குரும்பசெட்டி, மயிலிட்டி போன்ற அயலூர்களிலிருந்தும் பிள்ளைகள் வந்து படித்தனர். விஸ்வநாதர் இளமையிலேயே கவிதை புனையும் ஆற்றலையும் வளர்த்து கொண்டார். கூத்து, நாடகம் ஆகிய கலைகளிலும் மத்தளம், மிருதங்கம் போன்ற வாத்தியங்களிலும் ஆர்வம் கொண்டு கற்றறிந்தார். அக்காலத்து புலவர்கள் பலர் இயல், இசை, நாடகம் என முத்தமிழிலும் திறமை பெற்றவர்களாக விளங்கியது போல இவரும் முத்தமிழ் வித்தகராக விளங்கினார். எனவே அவ்வூர் மக்கள் இவரை கட்டுவனூர் கவிராயர், கட்டுவனூர் விஸ்வநாதர், சட்டம்பியார் விஸ்வநாதர், நாககவி, விஸ்வப்புலவர் என பல்வேறு பெயர்களில் அழைத்து வந்தனர். விஸ்வப்புலவர் வாழ்ந்த கட்டுவனூர் வளமான செம்மண்ணும் ஆழமான கிணற்று நீர் வளமும் நிறைந்த விவசாய பூமியாக விளங்கியது. அவ்வூர் மக்களும் விவசாயத்தையே பிரதான தொழிலாக கொண்டிருந்தனர். கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ற நம் முன்னோரின் வாக்குக்கிணங்க அங்கு கோயில்களுக்கும் குளங்களுக்கும் குறைவில்லை.
விஸ்வப்புலவர் வாழ்ந்த காலம் யாழ்ப்பாணத்து மக்களின் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழ்ந்த காலமாகும். இலங்கையில் ஒல்லாந்தர் ஆட்சி முடிவடைந்து பிரித்தானியர் ஆட்சி ஆரம்பித்த பகுதியாக இருந்தது. போர்த்துக்கேயரின் ஆட்சி காலத்தில் அழிக்கப்பட்ட சைவ ஆலயங்களை புனருத்தாரணம் செய்யவும் ஒல்லாந்தர் ஆட்சியில் அடக்கப்பட்ட சமய வழிபாடுகளை பகிரங்கமாக மேற்கொள்ளவும் பிரித்தானிய ஆட்சியாளர்கள் அனுமதித்தனர். அதனால் வடக்கே அழிக்கப்பட்ட பல கோயில்கள் புதுப்பிக்கப்பட்டன. புதிய கோயில்களும் கட்டப்பட்டன. இவை வழிபாட்டுத் தலங்களாக மட்டுமின்றி மக்கள் ஒன்று கூடும் இடங்களாகவும் கலை கலாச்சாரத்தை பேணும் மையங்களாகவும் விளங்கின. எனவே அக்காலகட்டத்தில் வாழ்ந்த புலவர்களும் கோயில்களை பற்றியும் அங்கு எழுந்தருளிருக்கும் இறைவன் குறித்தும் பாடல்களை பாடுவதிலும் இயற்றுவதிலும் மகிழ்ச்சியும் மன திருப்தியும் கொண்டனர். விஸ்வப்புலவரும் மருதடி விநாயகர் துதி, வீரபத்திரர் நாடக கவிகள், கற்பக விநாயகர் துதி, கதிரைப்பதிகம், வள்ளியம்மானை, சுப்பிரமணியர் ஊஞ்சற்பதிகம், வீரபத்திரர் ஊஞ்சற்பதிகம், அந்தாதி மாலை, ஞான வைரவர் துதி, வீரபத்திரர் துதி என ஏராளமான பக்தி பாடல்களை இயற்றினார். அத்துடன் மக்களின் நல்வாழ்வு குறித்தும் செல்வம் பெருகவும் நோயற்ற வாழ்வு வேண்டியும் மனக்கவலை நீங்கவும் இறைவனை பிரார்த்தித்து பல பாடல்களை இயற்றி பாடினார். இவரது பாடல்கள் அனைத்திலும் மக்களின் நல்வாழ்வு என்னும் கருப்பொருள் இழையோடி இருப்பதனை அவதானிக்கலாம். இவற்றுள் சில பாடல்கள் கிடைக்கப்படவில்லை எனவும் கூறப்படுகின்றது. இவர் வாழ்ந்த காலத்தில் பேதி நோய் பரவிய போது அதிலிருந்து மக்களை பாதுகாக்க இறைவனை வேண்டி பாடிய பாடல் ஒன்று பின்வருமாக அமைகிறது. வந்த வினை விக்கினம் பனி போல மாறவும் வருமிடர் பயந்தோடவும் வஞ்சனை செய் பேய் பில்லி கூலி குட்டிச்சாத்தான் வழிகூலி அணுகாமலும் அந்தியிற் பேயென்றும் உச்சியில் பேயென்றும் அணுகாது அகன்றிடவே அக்கிரம துச்சனம் இரண்டும் செய்யாலே அஞ்சல் என்றெனை அருள்வாய். சந்தனமும் குங்குமம் சவ்வாது பட்டு புனுகு சாந்தொளி செம் மார்பனே சர்க்கரை அவல் பயறு மிக்க பால் அமிர்தமும் தானிடும் குடவைரனே, கந்தற்கு முன்வந்த விகடதட கஜமுகனே, கடவுளே மேல்வாயிற் கனக சதங்கை ஒலிய கலகலவென நடனமிடு கற்பகப் பிள்ளையாரே என அவர் பாடி முடிக்கின்றார். பல்லவர் கால பகுதியிலே இலக்கியங்களில் நாயன்மார் பாடிய பல தேவாரங்களில் இயற்கை வர்ணனையும் இடம்பெற்றது போல விஸ்வப்புலவர் இயற்றிய பாடல்களிலும் இயற்கை வர்ணனை அழகுற அமைந்திருப்பதனை நாங்கள் அவதானிக்கலாம். மேகங்களுக்கு அதிபதியான இந்திரன் கட்டளையிட வெண்முகில்கள் கடல் நீரை அளவுக்கு அதிகமாக முகந்து கருக்கொண்டு கருமுகிலாகி இடிமுழக்கம் மின்னலுடன் கனமழை பெய்தன என வர்ணிக்கும் புலவர், கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் பலவித மீன்களும் கமுக மரங்களின் உயரத்திற்கு துள்ளி பாய்ந்து உயர பறக்கும் பறவைகளையும் பயமுறுத்தின என கற்பனை நிறைந்த பாடல் ஒன்று பின்வருமாறு அமைகிறது. பாலை காலை நெத்தலி கத்தலை பருத்த சுறவு பெருத்த சேல் பாய்ந்து துள்ளியே கந்தற் கமுகின் படப்பையின் தள்ளிக் கடக்கவே வேலை ஞாலம் மேலும் பரவி விரைந்தும் இரைந்தும் தரங்கமேல் வீசி புட்குளங்கள் கூசி பறக்க வெருட்டு நீர் வெள்ள நீர் பாய்ந்ததுவே என அவர் அழகாக குறிப்பிடுகின்றார். தமிழ் சிற்றிலக்கிய வகைகள் ஒன்றான ஊஞ்சற்பாக்கள் மூலமாகவும் அவர் தனது உள்ள கிடக்கையினை வெளிப்படுத்தியுள்ளார். அதற்கு எடுத்துக்காட்டாக பின்வரும் பாடலை இங்கு நான் குறிப்பிடலாம். பொய்களவு மாறிடவே புண்ணியங்கள் ஏறிடவே மெய் வளர்ந்து தேறிடவே வேண்டி ஊஞ்சல் ஆடுவோமே. பாரின்முடி கூடாமல் பயிர்களொன்றும் வாடாமல் மாரிமலை தான் சொரிய வாழ்த்தி ஊஞ்சல் ஆடுவோமே. வீரபத்திர சுவாமியருள் மெய்யென்றே நாம் துதிக்க நீர் முழுந்தே கார்பொழிய நினைந்து நினைந்து ஆடுவோமே. விஸ்வநாத புலவரின் படைப்புகளில் மிக பிரபல்யமானதும் இன்று வரை மக்கள் மத்தியில் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் விளங்குவது கட்டுவனூர் வீரபத்திரர் வசந்தன் நாடகமாகும். இது மிகவும் சிறப்புமிக்க அவைக்காற்று கலைகளில் ஒன்றான தொல்கலை வடிவமாகும். இக்கலை வடிவம் மட்டக்களப்பிலே நன்கு வளர்ச்சியடைந்துள்ளது. அங்கு தெய்வங்களை பாடும் வசந்தன், தனி மனிதரை பாடும் வசந்தன், தொழில் சார்ந்த வசந்தன், வேடிக்கை பாடல் வசந்தன், வேளாண்மை சார் வசந்தன் என அறுபத்தி மூன்று வகையான வசந்த நாடகங்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது.
விஸ்வப்புலவரின் வசந்த நாடகம் வேளாண்மை சார்ந்ததாக இருப்பதனையும் வேளாண்மை செழிக்க மழை வேண்டி வீரபத்திர சுவாமியை பிரார்த்திப்பதாகவும் அமைந்துள்ளதனை அவதானிக்கலாம். கோலாட்டம் அடித்து ஆண்களால் மட்டும் ஆடப்படும் இந்த வசந்த நாடகம் நாற்று நடுகை, வெள்ளப்பாய்ச்சல், பள்ளந்தோட்டம், தினைப்புனம், அருவி வெட்டல், சூடு மிதித்தல் போன்ற பல பிரிவுகளை கொண்டது. இது வசந்தன் கூத்து, வசந்தன் நாடகம், வசந்தன் கோலாட்டம் என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டாலும் காப்பு தொடக்கம் மங்களம் வரை முழு வடிவத்தினையும் கொண்ட ஒரு கலை வடிவமாக காட்சியளிக்கிறது. விஸ்வப்புலவரின் வசந்த நாடகத்தின் மூலம் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டுவனூரில் காணப்பட்ட சமூக, சமய, பொருளாதார பண்புகளை அறியக்கூடியதாக உள்ளது. அவர் வாழ்ந்த காலத்தில் இப்பிரதேசம் குளங்கள் நிரம்பியதாகவும் நெற்பயிர் செழிப்பாக இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. காலப்போக்கில் மரவள்ளிக்கிழங்கு, வெங்காயம், மிளகாய் போன்ற பயிர்கள் விளையும் தோட்டப்பயிர்ச்செய்கை நிலங்களாக அவை மாறின. விவசாயத்தை பிரதான தொழிலாக கொண்டு வாழ்ந்த அக்கால மக்களின் வாழ்க்கையில் அப்போது ஆட்சி செய்த ஒல்லாந்தரின் தலையீடும் இருந்தது என்பதனை பின்வரும் பாடல் மூலமாக அறிய கிடக்கின்றது. பாற்புயல் மொழியால் வீரபத்திரனை கண்பனான வேட்கர வீரபத்திரன் மேலையோன் வாழும் நாட்டில் சூட்புலியேறியன வார்த்து துப்பாக்கி தோளில் வைத்து காப்பிலி பரங்கி வந்து கடரியில் தோண்டினானே என்று அந்த பாடல் அமைகின்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அமரத்துவம் அடைந்த விஸ்வப்புலவர் ஓலைச்சுவடிகளில் எழுதி வைத்த பாடல்களில் அழிந்து போனவற்றை தவிர ஏனையவற்றை அவரது பேரனான இராமு கதிரித்தம்பி எதிர்கால சந்ததியினருக்காக பேணி பாதுகாத்து வைத்திருந்தார். பின்னர் அவற்றை பண்டிதர் வ முத்துக்குமாறு அவர்கள் கையெழுத்து பிரதி செய்து அச்சில் பதித்ததால் அவை இன்றும் உயிர்ப்புடன் காணப்படுகின்றன. போர்க்காலத்துக்கு முன்னர் ஆண்டுதோறும் வீரபத்திரர் ஆலயத்தின் முற்றத்தில் வசந்த நாடகம் நடைபெறும். திருவாளர் ஆனா நாகலிங்கம், திரு குருசாமி, தானா செல்வராஜா, ஆவண்ணவானா பாலசுப்பிரமணியம், ஆவண்ணவானா சுந்தரலிங்கம், கூனா சுகுமார் போன்ற கலை ஆர்வலர்கள் தொடர்ந்தும் இந்த வீரபத்திரர் நாடகத்தினை நடாத்தி வந்தனர்.
இக்கிராமம் ஏறக்குறைய இருபத்தி எட்டு ஆண்டுகள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை பலாலி இராணுவ முகாமின் உயர் பாதுகாப்பு வலயத்துள் சிக்கி சிதைந்து சீரழிந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சித்திரை மாத பிறப்புடன் விடுவிக்கப்பட்டது. அதன் பின்னர் மீண்டும் இந்த வசந்த நாடகம் கட்டுவனூர் வீரபத்திரர் ஆலய முற்றத்தில் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. வசாவிளானில் வாழ்ந்து வந்த சட்டத்தரணியான வ. ராசநாயகம் அவர்கள் விஸ்வப்புலவர் இயற்றிய தனி பாடல்களை தொகுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வெளியிட்டு அவற்றை ஆவணப்படுத்தியுள்ளார். கட்டுவனூரைச் சேர்ந்த கலாநிதி சிவா தியாகராஜா அவர்கள் தான் எழுதிய நீ சாகமாட்டாய் ராதா என்ற நூலில் வசந்தன் நாடகம் தொடர்பாகவும் விஸ்வப்புலவர் வாழ்க்கை தொடர்பாகவும் எழுதி இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மணிமேகலை பிரசுரத்தின் ஊடாக சென்னையில் வெளியிட்டார். கூத்துக்கலைஞர் விதானியார் நாகலிங்கம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கொழும்பு காலிமுகத்திடலில் நடைபெற்ற கலாச்சார விழாவில் வசந்தன் நாடகத்தினை மேடையேற்றி பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெற்று புலவருக்கு பெருமை சேர்த்தார். இலங்கை வானொலியில் ஈழத்து பாடல்களை பாடி புகழ் பெற்றவரும் சிறந்த அறிவிப்பாளருமான எஸ் கே பரராஜசிங்கம் மற்றும் நாவண்ணா சண்முகலிங்கம், சங்கீதபூஷணம் குலசீலநாதன், திருமதி வனஜா சீனிவாசன் ஆகியோர் வசந்த நாடகத்தினை பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியாக இலங்கை வானொலி மூலம் வானொலியில் தவளவிட்டு உலகறிய செய்தனர். கட்டுவனூரைச் சேர்ந்த வைத்தியர் சிதம்பரநாதன் தர்மபூபதி தம்பதிகளின் புதல்வி அமரர் திருமதி கௌசலா ரவிச்சங்கர் யாழ் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு தனது நுண்கலைமானி பட்டப்படிப்பை நிறைவு செய்வதற்காக ஆய்வுக்கு வசந்த நாடகத்தினை தெரிவு செய்து எட்டு அத்தியாயங்கள் கொண்ட ஆய்வுக் கட்டுரையினை சமர்ப்பித்து பெருமை சேர்த்தார். அதன் ஒலி வடிவத்தினை ஆவணா நாகலிங்கம் மற்றும் குருசாமி ஆகியோரின் துணை கொண்டு இருவட்டுகளிலும் பதிப்பித்துள்ளார். கிராமியக்கலை ஆர்வலர் கு சுகுமார் அவர்கள் லண்டன் ஐபிசி தொலைக்காட்சியில் ஏறக்குறைய அரை மணி நேரம் வசந்த நாடகம் குறித்து பேட்டியளித்து புலம்பெயர் தேசங்களிலும் அதன் பெருமையினை அறியச் செய்தார்.
கனடா, பிரித்தானியா, பிரான்ஸ் போன்ற நாடுகளில் வாழும் கட்டுவனூர் மக்கள் அந்தந்த நாடுகளில் பிறந்த முதலாம் இரண்டாம் சந்ததியினருக்கு வசந்த நாடகத்தினை பயிற்றுவித்து மேடையேற்றி விஸ்வப்புலவரின் நாமத்தை நிலைபெறச் செய்து வருகின்றனர். நன்றி, வணக்கம்.